ஆமாம், நல்லா எல்லாத்துக்கும் வணக்கம். ஆமாம் ஆமாம், நல்லா இருக்கீங்களா? தண்ணி இல்லை, தண்ணி இல்லை குறை போய்க்காச்சா? ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். தண்ணி வந்துருச்சா? வந்துருச்சா? சார் சந்தோஷம். வாங்க. ஆமாம் ஆமாம், வாங்கம்மா வாங்கம்மா. ஆமாம் ஆமாம், நல்லா இருக்கியா? சரி சந்தோஷம். ஆமாம், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கியா? எங்கே ரொம்ப நாள் ஆச்சு பார்த்தேன். இல்லை சரி, வா, நீ வாம்மா, வா, இங்கே வா, முன்னாடி முன்னாடி வாங்க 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 வா வா, நெல்லு வா, நெல்லு நெல்லு வாங்க.
வாமா, நீ வாங்கம்மா. பிண்டு வாங்க, முன்னால வாங்க, இப்படி வாங்க, வாங்க இப்படி வா.
சரி சந்தோஷம். இது பிளாஸ்டிக் இது. ஆ சரி, அந்த
HDP புடிங்க புடிங்க.
நீ கட் பண்ண ஆசைண்ணா. ஆ சரி சரி சரி. ஆ சரி சந்தோஷம். அப்போ எவ்வளோ நாளைக்கு சுத்தப்படுத்தணும்? எத்தனை ஆள் அது?
2 லட்சம்னா நமக்கு 14 அடிக்கு.
2 லட்சம் 14. சரி. ஓ, இங்கிருந்து 10 டேங்க் ஏறுது.
நம்மளுடைய மேற்கு சட்டமன்ற உறுப்பினர் அன்னார் அவர்கள் கோட்டமேட்லையும் நரசுகாட்டிலையும் தாய்மார்களாம் நம்ம பொறுப்பாளர்களாம் வளர்ச்சிக்கிட்டாங்க. எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு கோரிக்கை இந்த கோரிக்கை தான் என்று சொல்லி அந்த கோரிக்கையை வந்து அப்ப அண்ணன் தோத்து விட்டார், நிறைவேற்ற முடியவில்லை. மீண்டும் 10 ஆண்டு காலம் கழிச்சு மறுபடியும் எம்எல்ஏ ஆகி நேபகமாக இந்த பண்டை வந்து பண்ணி கொடுத்தாரு.
வேற எதுவுமே எங்களுக்கு வேணாம், அந்த டாய்லெட் ஒன்று கட்டி கொடுங்கண்ணா. அதே மாதிரி கருக்கல்வாடி பஞ்சாயத்துல எங்க ஒரே கோரிக்கை வந்து கோட்டமேடு பகுதிக்கு இந்த சம்ப் போட்டு வீட்டு வீட்டுக்கு தண்ணி வந்து போறது. அதுக்கு மிக சிறப்பாக தலைவர் வந்து அதை ஏற்பாடு பண்ணி அதை வந்து என்னன்னா டேங்குக்கு ஏற்றிட்டாரு. டேங்குக்கு ஏற்றினா ஆட்டோமேட்டிக்காக எல்லா இடத்துக்கும் போயிடும்.
அடிப்படை தேவை மக்களுக்கு வந்து தண்ணீர் தான். இதை வந்து நிறைவேற்றி கொடுத்த தலைவர் நம்ம தலைவர் தான். அதே மாதிரி நம்ம சட்டமன்ற உறுப்பினர் மட்டும் என்ன இதே கூட்டணி தொடர வேணும்னு உங்கள் சார்பாக கேட்டுக்கொள்ள நன்றி, வணக்கம்.
ரேஷன் கடையில் எல்லாம் வெயில நின்றுட்டுருக்காங்க, வெயில் தான் நிற்கிறீங்க. அதுக்கு இப்போ வரும்போது தான் ஒரு யோசனை, ஒரு கொட்டாய் நீ கூட சொன்ன வேளாண் நீ என்ன கேட்டாங்க ஒரு கொட்டாய் போட்டு கொடுன்னு. அதுக்கு ஒரு 2 லட்ச ரூபாய் கொட்டாய் போட்டு கொடுத்தேன். இப்போ வரும்போது சொன்னால கூட இந்த மாதமே அந்த ஃபண்டு இன்னும் ஒரு 1.5 லட்சம் பணம் மீதி இருக்குது இந்த வருஷ ஃபண்டில், அதை சேர்த்து விட்டுறேன், அதை பண்ணி விட்டுறேன். அப்புறம் இன்னும் 2 டேங்குக்கு தண்ணி ஏற்றலன்னு சொன்னாங்க, அதையும் செஞ்சு போகிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் அதிகமாக பேசுகிறத விட செய்யறது எனக்கு பிடிக்கும், உங்களுக்கு தெரியும். எனக்கு எப்படின்னா வாயில் பேசிட்டு போகிறோம்ல, ஒரு இடத்துக்கு இந்த இடத்துல ஒரு சின்ன டேங்க் மட்டும் இதை வச்சு கட்டியிருந்தா இந்த இடம் மட்டும் தான் பயன்பட்டுருக்கோம். தண்ணியை கொண்டு நீங்கள் சேமிச்சு இங்கேருந்து 2 லட்சம் தண்ணியை வெளியே அனுப்பும்போது இந்த 10-12 டேங்க் வந்து உத்தராயம்பட்டிக்கு வாங்கிட்டு வந்தேன். நம்ம தொகுதிக்கு டவுனுக்குன்னு வேறு தொகுதிக்கு போகிற மாதிரி இருந்துச்சு. அதில் ஓமலூர் கொண்டு போகிறேன்னு சொன்னார். சார் அதெல்லாம் வேண்டாம், இந்த பக்கம் போகிறது எனக்கு இந்த பக்கம் போட்டு கொடுங்க அப்படின்னு. தோப்பூர் இருந்து இளம்பிள்ளை வரைக்கும் ரோட்டை அகலப்படுத்தி நகரம் வரைக்கும் எப்படி இருக்குது ரோடு?
1000 ரூபா 1500 ரூபா விளையாடி போச்சா இல்லையா? நான் ஏதாச்சும் ஒரு சதுரடி நிலம் வாங்கி வச்சிருக்கேன்னா எனக்காக பண்ணல, இந்த ஊர் வளர்ச்சி அடைகிறதுக்காக பண்ணோம். அதே மாதிரி நீங்கள் சேலம் டவுனுக்கு வர்றீங்க, அதான் ஆமாம், இப்போ தோப்பூர் டு கோணகாப்படி, தோப்பூர் டு கோணகாப்படி தாரமங்கலம் வழியா அந்த ரோடு இப்போ போட்டுட்டு இருக்கிறோம். அப்புறம் நீங்கள் டவுனுக்கு போயிட்டு வர்றீங்க, ஏன் தம்பி கண்ணே தம்பி நீங்கள் டவுனுக்கு போயிட்டு வர்றீங்கல்ல, புது ரோடுக்கு பார்த்தீங்க ரவுண்டானா பரவாயில்லையா? அந்த ரவுண்டானாவுக்கு 5.75 கோடி அருமையாக இருக்குது. அதுக்கும் உங்கள் எம்எல்ஏ அருள் தான் காரணம். ஆனால் காரணமா அதுக்கு உள்ளூர்காரங்க அவ்வளோ எதிர்ப்பு தெரிவித்தாங்க. உள்ளூர்காரங்க என்னாச்சுன்னா எங்கள் ஏரியாவே போயிடும் போயிருந்தாங்க. இன்னைக்கு அந்த மாதிரியான ஒரு நல்ல வாய்ப்பை தொடர்ந்து நீங்கள் கொடுத்துட்டு இருக்கீங்க. என்னால் முடிஞ்சதை செய்வோம் என்று அன்போடு சொல்லி பால் பண்ணையில் ஒரு ரவுண்டானா இப்போ வேலையாயிட்டு இருக்குது. பால் பண்ணையில் நல்லா இருக்குதம்மா, அதுவும் பாரு அருமையா விபத்து. அப்புறம் கொல்லப்பட்டி ஒரு ரவுண்டானா போட போகிறோம். கொல்லப்பட்டி பேசிகிட்டு இருக்கிறேன், அது நம்ம தொகுதி இல்லை, அது வேற பண்ணல வருது. ஆக அம்மா, இது வரைக்கும் மற்ற எம்எல்ஏ செஞ்சாங்களா செய்யலான்னு நான் பேச விரும்பல. எனக்கு நீங்கள் கொடுத்தீங்க ஒரு வாய்ப்பு, அதை பயன்படுத்தி என்னால் முடிஞ்சதை செஞ்சுக்கிட்டே இருக்கிறேன். எனக்கு எந்த வேலையும் கிடையாது. காலையில் 7 மணிக்கு ஆரம்பிச்சுன்னா நைட்டு 11 மணி வரைக்கும் மக்களை சந்திக்கிறது, உங்களுக்கு ஃபோன் பண்ணுறது, எடுத்து செய்கிறது தான் வேலை. நன்றி. என்றைக்கும் உங்களுடைய விசுவாசமான ஒரு சகோதரனாக இருப்பேன். நான் சொல்ல முடிஞ்சதுன்னா வார்த்தைக்கு முடியுதுன்னு சொல்கிறேன். எல்லாமே நம்மளால முடியும், நம்மளால முடியாது எதுவுமே இல்லை. அதான் என் மனசுல சொல்லுவேன். நாங்கள் வந்து முதலமைச்சர்கிட்டையும் கலெக்டர்லாம் பேசியிருக்கிறோம், பட்டா கொடுக்கறதுக்கு ரெடி பண்ணுறோம். அப்படி ஏதாச்சும் தகுதி உடையவர்கள் இருந்தால் நம்முடைய பொறுப்பாளர்கள்லாம் தொடர்பு கொள்ளுங்க, நான் உங்களுக்கு வாங்கி தரேன். நம்ம கட்சி பொறுப்பாளர் இருக்காங்கல்ல, கான்டாக்ட் பண்ணி சொல்லுங்க. நான் விஓவை ஆர்ஐ அனுப்பிச்சுட்டு அளந்துக்கிட்டு வந்து உங்களுக்கு அந்த பட்டா கொடுக்கறது ஏற்பாடு பண்ணுறேன். வாங்கிக்கிறேன். என்னால் முடிந்ததை செய்து கொடுக்கிறேன். நன்றி, வணக்கம். வரமா என்ன வாக்கா அமாவாசை கோயிலுக்கு போகலையாங்கய்யா?
செஞ்சு கொடுத்துரு
ஹாய், வணக்கம் ஐயா. குட் மார்னிங்னு சொல்லலாம், வணக்கமும் சொல்லலாம் தானே. சரி, எத்தனை படிக்கிறீங்க? நீ எத்தனை படிக்கிற? நல்லா படிங்க. இப்போ பேனா இருக்கா? சரி சரி. இப்போ எப்போ வந்துச்சுங்க மேடம் டிவி? ஆ வாங்க ஹெச்எம் மேடம் வாங்க. கண்ணு நல்லா படிங்க. நல்லா பேனா கொடுக்குறேன். நல்லா படிங்க.
ஓ அப்படியா, சூப்பர்.
கனிஷ்கா டிஸ்ட்ரிக்ட்ல ஃபர்ஸ்ட் பிளேஸ்.
சொல்லுங்கம்மா.
இப்போ பில்டிங் வேணுங்க சார். ஒரு கிளாஸ் ரூம், ஹைடெக் லேபும் வந்து பால்வாடியும் கொடுத்துருவோங்க சார். 5 கிளாஸ் ரூம் தான் இருக்கு.
இதெல்லாம் கான்டாக்ட் பண்ணது ஃபோன் நம்பர் எழுதுங்க. ஃபோன்
கோச்சர் எங்க கல்வியாளரும் கூட சார், பள்ளி மேலாண்மை
நல்லா பண்ணுமா, வாழ்த்துக்கள் கண்ணு.